பாகிஸ்தானில் பெரிய சேதத்தை விளைவித்ததாக இந்திய அரசால் கொண்டாடப்படும் brahmos ஏவுகணை தயாரிப்பை மேலும் அதிகரிக்கும் வகையில் புதிய தயாரிப்பு ஆலை லக்னோவில் தொடங்கப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையில் பாகிஸ்தான் விமானப்படை தளங்கள் மீது உலகின் அதிவேக ஏவுகணைகளில் ஒன்றான brahmos பயன்படுத்தப்பட்டதாகவும் இதன் மூலம் பாகிஸ்தான் பெரிய அழிவை சந்தித்ததாகவும் இந்திய அரசு தெரிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து brahmos ஏவுகணைகளின் உற்பத்தியை அதிகரிக்க முடிவு செய்த இந்திய அரசு லக்னோவில் brahmos தயாரிப்பு ஆலை ஒன்றை தொடங்கியுள்ளது. இந்த ஆலையில் அடுத்த 3 ஆண்டுகளில் 100 brahmos ஏவுகணைகள் தயாரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. திறப்பு விழாவில் பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், பாகிஸ்தான் ராணுவ தளங்கள் மீது brahmos ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதை குறிப்பிட்டு பாகிஸ்தான் ராணுவ தலைமையகத்துக்கு இந்திய ராணுவத்தின் வலிமை உணர்த்தப்பட்டது என பேசினார்.
हम सब जानते हैं इस समय टेक्नोलॉजी के सफर में खासकर क्रिटिकल
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் brahmos ஏவுகணையின் வல்லமை குறித்து சந்தேகம் இருந்தால் பாகிஸ்தானியர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என தெரிவித்திருக்கிறார். முழுக்க உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட brahmos ஏவுகணையின் உருவாக்கத்தில் முக்கிய பங்கு வகித்தவர் மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam என்பது குறிப்பிடத்தக்கது.